ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் ஒரு சூப்பரான சன்னா மசாலா தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த சன்னா மசாலா பூரி, சப்பாத்தி, ஆப்பம், கீ ரைஸ், தேங்காய் பால் சாதம் இது எல்லாத்துக்கூடவுமே சாப்பிட ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். செய்கிறது ரொம்பவே ஈஸி. டேஸ்ட் அப்படியேவும் நம்ம ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கிற மாதிரி டேஸ்ட் நல்லாயிருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இந்த சன்னா மசாலா செய்கிறதுக்கு ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு வெள்ளை சுண்டல் எடுத்திருக்கேன். இதை ஒரு நாள் நைட் ஃபுல்லும் ஊற வச்சுருந்தேன். ஒரு எட்டுலேருந்து பத்து மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இது நல்லா இந்த மாதிரி ஊறி வந்ததும் அதை ஒரு குக்கரில் சேர்த்துடலாம். இப்போ நல்லா ஊறி வரணும். அந்த அளவுக்கு ஊறி வந்ததும் நம்ம குக்கரில் சேர்த்துட்டு இது முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நான் வந்து ஒரு காஃபி ஃபில்டர் எடுத்திருக்கேன். அந்த ஃபில்டரில் ஒரு நாலு ஏலக்காய், ஒரு அஞ்சு கிராம்பு, ரெண்டு துண்டு பட்டை, கொஞ்சமாக கல்பாசி, அப்புறம் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த ஃபில்டரை க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ சன்னாவுக்கு நம்ம உப்பு சேர்க்கணும். அதனால் சன்னா வேக வைக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சன்னாவில் உப்புலாம் இறங்கி அதுக்காக தான். இப்போ ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டுட்டு நம்ம ப்ரெஷர்லாம் அடங்குனதும் நம்ம சன்னா வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இந்த காஃபி ஃபில்டரை எடுத்துடலாம். எடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வேகணும். அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு மூணு வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா ப்ரௌனாக ஆகணும். அப்போ தான் சன்னா மசாலா நல்லா கலர் கொடுக்கும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நான் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி மூணு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை வாசனை போய் வதங்கினதும் நம்ம அரைச்ச இந்த தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கும் போதே ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், அப்புறம் ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மசாலா எல்லாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு இதில் ஒரு கரண்டி மட்டும் நான் சன்னா எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். நமக்கு கிரேவி நல்லா திக்னஸ் கிடைக்கிறதுக்காக.
இப்போ மிச்சம் இருக்க சன்னாவை அந்த தண்ணியோடு சேர்த்துக்கோங்க. அந்த டீ எசன்ஸு இது எல்லாமே இறங்கி நமக்கு ஒரிஜினல் சன்னா மசாலா எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்டில் வரும். அதுக்காக தான் இந்த மாதிரி செய்ய சொல்கிறேன். அப்புறம் நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். நம்ம சுண்டல் வேக வைக்கும் போது வேறு உப்பு போட்டோம், அதனால் உப்பு இந்த டைமில் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ அரைச்ச சன்னாவையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இது இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்து வரும்போது ரொம்ப கெட்டியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா லூஸ் பண்ணிவிட்டு இது வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். மூடி போட்டு கொதிச்சு வரட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம வந்து நான் வந்து இன்றைக்கி சோலை மசாலா கடையில் வாங்கினது தான். இது ஆச்சியோட பிராண்டு, நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. சோலை மசாலா சேர்க்காமையும் நம்ம சேனலில் நிறையா ரெசிபி போட்டிருக்கேன். சன்னா மசாலா அந்த மாதிரி கூட செய்யலாம். இப்போ இது நல்லா ஒரு கொதி வந்தது கொஞ்சமாக கசூரி மேத்தி போட்டுட்டு மூடி போட்டு அது கொதிச்சிட்ருக்கட்டும் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஒரு ஃப்ரை பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கோங்க. நெய் சூடானதும் நான் வந்து ஒரு துண்டு இஞ்சியை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ரெண்டு பச்சை மிளகா அதையும் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதும் காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து இந்த எண்ணெயில் கலந்துட்டு இப்போ நம்ம கிரேவி வந்து நல்லா ரெடியாகி வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம இந்த பச்சை மிளகாய் இஞ்சி ஃப்ரை பண்ணோல அந்த மிக்ஸை சேர்த்துக்கலாம். சேர்க்கும் போது உங்களுக்கு நல்ல சன்னா மசாலா நல்ல கலர் கொடுக்கும். அப்புறம் ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நான் போடுற ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.